கரையாக்க நான் தீனவா் முந்தாக்க முந்த ரொம்ப உடீத்த இதில் சொல்கிற மத்திவா ಅದ್ಕ ಇಲ್ಲೇ ಕಟಿ ಮಾಡ ಕುಂತ ಬಿಡ್ತೇನೆ ಅಂದ್ರೆ ಇದೇ ಮಲಿಯಾಕತ್ತ ಅಂದ್ರೆ ಚೀರಿ ಆಡಿದ್ರೆ ಎಲ್ಲರೂ ಬಂದೆ ಬಿಡಿ ಸರ ಹ್ಮ್ ಮೈಲೆ ಕುಂತಿರ್ತೇವೆ ನೋಡ್ ನೋಡ ಬಂದ್ ಬಂದ್ ಹೆಂಗ್ ಕುಂತತ್ ನೋಡೋ ಗೋ ಇದ್ರ ಮುಂಜಾವ್ಲೆ ಎಷ್ಟ್ ಹೊಡಿಬೇಕು ಎಷ್ಟು ಬೈಬೇಕು ಆ ನನಗ ಮಾನವರ ಇದಿಲ್ಲ ಅನ್ನೋ ಸತೋ ಮಾರಾಯ ಇದಕ್ಕ ಹೊಡಿಯಾಕ ಬೈಯಾಕ ಆ ಏ ಕಲಿಯ ಕಲಿ ಏ ಮಲೆ அவர ரமேஷ் இது மாநாட் அந்த ஏன் மனி முந்த ஆ ஏன் ನಡಿ ಬುಟ್ಟಿ ತಗೋ ಸರಳ ಬುಟ್ಟಿ ತುಕ ಅಂದೆ ನಡಿಲ್ ಕಣಕ್ ನಡಿ ಕುಳ್ಳ ಅಲ್ಲಿ ಹಕ್ಕಾಗ ಶುರು ಆ ಶುರು ನಾನ ಹೊಲಕ್ಕ ಹೋಗಂಗಿಲ್ಲ ಅವತ್ತ ಒಟ್ಟಿ ನಡಿ ಬಾ ಮನೆಯಾಗಿದ್ರ ಬರೀ ಇದೆ ತಿಂಡಿ ಬಾ ನಿಂದ ಅವ್ರ ಮನಿ ಹಂಗಾತ ಇವ್ರ ಮನಿ ಹಿಂಗಾತ ಅವ್ರದ್ ಹಿಂಗತ ಇವ್ರದ್ ಹಿಂಗತ ஆஹ் பாழா பாட்டி தகண்ட் ரோக ஊட்டநூட் திண்டினுட நீந்த நீன திண்டு நீன உளாடு நானே ஹோட்டல் சிங்காரிடுலி திண்டுக்கே மத்தேன்மா நீனா கட்டோனோமாரே கட்டி தப்பி மத்த நான் ஹோட்டல் ஆர்லி நம்மப்பா நம்ம பரலி அவரு வந்தாங்க கேள்த்தானுட்டி தோம்ப் ரோக நடிந்தே ஹேத்தாணு நோடக்கி என் குத்தா கண்ணு ಇಲ್ಲ ಒಂದ್ ಈಟ ಮಕ್ಕೊಂತನ್ರಿ ಮಕ್ಕೊಂಡ್ ಅದ ಹೋಗನ್ ಹಿಂದಾಗಡೆ ಮೂರ್ ನಾಲ್ಕ್ ಗಂಟೆಕ ಹೋಗಿ ಹಂಗ ತುಂಬಕೊಳದ ತನ್ ತರೋದ್ ಸುರೋದ ತುಂಬಕೊಳದ ತರೋದ್ ಸುರೋದ ಮಾಡ್ಬಿಡ್ತಾನೆ ಕೂಳ್ ಹೊಸ ಈಗ ಒಂದ್ ಈಟ ಮಕ್ಕೊಂತನ್ರಿ ಯಾರಿ ಯಾರಿ ಇಲ್ಲೇ ಮಕ್ಕಳ ಯಾರಿ ಇಲ್ಲೇ ಕಲ್ಲಿ ತಲ ಒಂದ್ ದೊಡ್ಡದ ಕಲ್ ತಗೊಂಡು ಹೇರ್ತಾ ಹೇರ್ಬಿಡ್ತಾನೆ ಕಿ ತೆಲಿಗೆ ಹ ನನಗೂ ಸಕಾಯ್ತ ಹೇಳಿ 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 ಏನೇ இல்ல ஒன் கித்தோடத்த நானே முக முக்க நீ கணக்கு தரபட காக்கியிருட ஆஹ் முக முக்குவ முகிரி ನಡಿ ಸರಳ ನಡಿ ಒಳಗ ಬುಟ್ಟಿ ತಗ ಬುಟ್ಟಿ ತಗೊಂಡೆ ಸಂಜೆ ಮುಂದೆ ಅದ್ರಾಗ ಅರ್ಧ ಕುಳ್ಳಿಂದ ಬಣಿ ಕಲಿ ಆ ಐತೆ ಅನ್ಲಿ ನಿನಗ ಕಲಿ ಆ ಬಂದಿ ವಿಚಾರನ ತಗೊಂತಿದಿ ಅದಾಗಿತ್ತಾಗ ಅವ್ರ ಮನಿ ಇವ್ರ ಮನಿ ಹೊಕ್ಕಿದಿ ಪಡಾಳೆ ಹಾರಿಸ್ತಿದಿ ಹೇಳ್ತಿದಿ ಬರ್ತಿದಿ ಅಲ್ಲ ಅವ್ರ ಸರೋಜ ಕರ್ದೆ ಮನಿ ಈಶಾ ನೀನ್ ಎದಕ್ ಬೇಕ ಹ್ಮ್ ನೀನಿಗೆ ಎದಕ್ ಬೇಕ அவரேனா ஊராக எல்லாரும் மனி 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 ஓகோ அந்த நினைக்கல கிசரோஜா அல்ல அவரே சும்ன சம்பான் சும்னதே யாராக ஊர் விட்டு கலத்திர நீன கலி ஏன் மாடிப்பா நானே தேவரா பர் மாதமா இன் தி எதக்க கொட்டிப்பா நன் ஆன் மாப்பாங்க ரெடி ஏழே சரள ஏழே நின்க்க ஏன் நோட்கோத்தே புட்டி தகர

ತಲೆ ನೋಡ್ತೀನಿ ತಲೆ ತಿನ್ ತಿನ್ ತಿಂತಿಂದ ಕೂದಲ ಎಲ್ಲ ಸ್ವಚ್ಛಗ ನುಣಗ ಹೋಗ್ಯ ಬಿಟ್ಟು ಮುಂದಿನ ಕೂದಲೋಸ್ ಏನ್ ಏನ್ ತಿಂದ್ರ ಏನ್ ಮಾಡಿದ್ರೆ ಇವ್ ಈಸ್ ಕೂದಲವ ಇವನು ನುಣ್ಣಗ ನುಣಗ ಇದೆ ಆ ತಂದಿನೇ ಹುಟ್ಟಿನೇ ಆ ತಂತನ ಇಲ್ಲಿ ನೋಡೋದೆ ಹೆಣ್ಣೆ ಕಲಿ ಹೋಗು ಇದ್ರ ಮಂಜಾಳು ಹೋಗ್ಲಿ ಏನ್ ಮಾಡದಪ್ಪ ಈಗ ಪಾಪ ರಮೇಶ ಮಾತಾಡ್ಸಿ ಬರ್ಬೇಕ ಅಂದೆ ಅದಾಗ್ಲಿಲ್ಲ ಈಗ ಮತ್ತ ಹೊಲಕ್ ಹೋಗ್ ನೋಡಿ ಅಡದ್

அந்த ஊட்டாடி அல்லா ஏற்றேன் மத்த எங்க சும்ன உண்டித்த ചന്ദന കാണല്ല ആഹ് எல்லோருப்பா இவ்ரே மம் ஓல்வீங்களா மா ஆஹ் ஏனாக மக்கள் தன் அந்த ஊர்லே அவன்கின பண்டேட்ட நன்க தெளி உடைய அந்த ஊர்ல அக்கோணி மக்கள்ல ஏன் பிள்ளாங்க ஊர்ல ஏன்னா ஒட்ட ஓட்லு கொன்கீலி ஓகே ஹோக நோட ஏனே பிலியாங்க ஆக ஆஹ் நோடு ஆங்க நோடு மி அயோ மம் நானே ஜாஸ்தி ஆடாடங்க அதுக்க ஒ சரி ஒன்னா எல்லா நீனி நோட்லேஸு கால்கள் <laughs>

மக்கத்தோடே <laughs> புரளர்ப்பாடு <laughs> கா முதிசாச்சி கால முர் நவா இத அடக்கி ஏக்கரே மிஸ் ஈட்ட கிட்டுக்காடின் தாரி மாச்சக்கி சங்கரமா இச்சக்தீட்ட ீராடக்கத்து விட்டாள் இவா அந்த மிஸாக்க தகிரிப்பா ஏன் குஜாட்ஸிட்ரி அந்தங்கட்ட பின்னல கிடைக்காட் இச்சகிரி பர்தி தான அவ் அத்தியா இட்ட இஷ்ட் தோடது மாடவ நீவ அந்தர குடிரீ அவரு அந்த குடியாரா இவா அந்தங்க Yong weh, wotah, yong eh, Shangri, berli, eweh, kalem, reater, reater, obatati, hehe, banteh, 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 reka, hehe, nggak tadi, nanti dicuri, nggih, cik tani, obatati, hehe, banteh, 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 hehe, kalem, hehe, berli, Shangri, hehe, apa, banteh, norai, hehe, kalem, banteh, norai, anin, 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 ோரா மோட ஏனி மத்தம மொம் மக்கள் கனங்கத்தின் நான் நன்குனா உம் உம் புண்ணாச்சாடி கால்லா ஊன் மாசிங் இசுக்தோட ஏய் நோட ஏன்னா நீட்ட எந்த நடிவந்த ரொட்டி தீனா நடிவருக்கி ஆஹ் ஏக ஊட்டா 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 ஏன ஊட்டாடக்கேன் வீவா தினக்க மஞ்சள் நோட மந்தி மனி அந்த நான் உபாசாரிப்பா நானல்ல ஒழுக அழக ரொட்டி தின் வந்தேகே அல்ல மந்தி மனி ஹூகிஹி ஊட்டா பத்தியலில் ஓஷாடி இக்கொட்டி பல இல்லனே ஆ எந்த பரீ படாலி அர்சோதாக்கி இது ஆவா இக்கே நம் அக்கன் கூட்ட வாத மாடக்காங்கம்மா நடி ஆஹ் பிஷே ரொட்டி மிட்டா தம்புளி மடேனி அண்ண மகினே அந்த திண்டைக்காய் தந்தவா நம் சேக்க அவன உட ஹுர் ஒர்க்கணி கொட்டானே எந்தே ஆஹ் நடை தின நடி இவ நம்ம நம்ம அக்கூட்டா குத்திர இல்லை பாசாய் நடி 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 நோது நிதி முல் அவரை ஜக்கட்ட ஜத்தேன்னா நோடத்தின் உழக நங்க நீர் குடிய இன் ரொட்டி பட்டி அடி படிகி மாந்திர ஹெங்க மா ஒேவா அதுக்கான மதம் அடிகின முன்க்க இல்ல அந்த மா நடிவா நரி வாட்ட நடிவா நன்வ அத்தியரே உண்ணாக்க ரொட்டி ரொட்டி அந்த தின்க்கரீ கால் சும சோந்திரி நூ லூஸ் ஆயி ரொட்டி தின்பரீ ஆஹ் ரொட்டி வெண்டிக்காய் பல்வே மழ்த்த இல்ல குத்துவரீ ஆஹ் சீர் தீர்வுக்கதா அந்த கேத்த நம்ம அக்கா இல்ல அந்த இல்ல ரொட்டி தின்னக்கடிவா ரொட்டி நடி நம்ம ஒய்ருகேச்ச இது சாக்கிரி எல்லாம் தின் மன்ன்தொட்டினே யார் மனி ஒளகி ரொட்டி தின் மந்த நீ அக்கா அந்த அந்தவ நன் முந்தே